نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أن أبا هريرة رضي الله تعالى عنه قال: سمعت النبي صلى الله عليه وسلم يقول: لا طيرة وخيرها الفعل. قيل: يا رسول الله، وما الفعل؟ قال: الكلمة الصالحة يسمعها أحدكم. أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق الله النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் நற்சகுனம் துர்சகுனம் என்று பார்க்கக்கூடிய ஒன்றை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இதை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி இருக்கின்றார்கள்? சகுனம் பார்ப்பது கூடுமா? எதில் கூடும் அல்லது கூடாதா? ஏன் கூடாது என்பதை பற்றி எல்லாம் விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பறவை சகுனம் என்பது கிடையாது. சகுனங்களில் சிறந்தது நற்குறியாகும் என்று கூறியதை நான் செவியுற்றுள்ளேன். அப்போது நற்குறி என்பது என்ன யா ரசூலல்லாஹ் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், நீங்கள் செவியுறுகின்ற நல்ல மங்களகரமான சொல்கள் தான் என்று பதிலளித்தார்கள். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்று சொல்லியிருக்கின்றார்கள். நல்ல விஷயங்கள் நற்சகுனம் என்பது இருக்கிறது, துர்ச்சகுனம் என்பது கிடையாது என்பதுதான் இஸ்லாமுடைய மார்க்கத்துடைய அடிப்படை. நற்சகுனம் என்பது எப்படி, எது போல இருக்குது அப்படின்னா, ஒருவர் ஒரு வேலைக்காக வேண்டி வெளியே சென்று கொண்டிருக்கிறார்னு வச்சுக்குவோம். அவருக்கு வெற்றி கிடைக்க வேண்டும், அந்த வேலை வெற்றிகரமாக ஏற்பட வேண்டும் என்பதாக எண்ணுகின்றார், எண்ணி வெளியே செல்கின்றார்.
வெற்றியை உணரக்கூடிய வகையில் மங்களகரமான சொல்கள் ஏதேனும் அவருடைய காதுகளில் விழுகின்றது. அவராட்டு நடந்து போறாரு, போய்கிட்டு இருக்காரு, அவர் நினைச்சுக்கிட்டே போறாரு, போறா இந்த வேலையை முடிச்சுட்டு இன்னைக்கு வரணும், வெற்றிகரமா இந்த பிசினஸ் முடிக்கணும், இன்னைக்கு இதாகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போறாரு. அப்ப இவருக்கு ஃபலாஹ் எனக்கூடிய வார்த்தைகளோ வெற்றி எனக்கூடிய வார்த்தைகளோ இது போன்ற ஒரு வார்த்தைகள் இவருடைய காதுகளில் விழுகின்றது என்றால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நல்லதாக்கி வச்சிருக்கான்ப்பா, நமக்கு அல்லாஹ் தஆலா வெற்றியை ஏற்படுத்தி தருவான் அப்படின்னு நினைச்சுக்கலாம். அப்ப அதுபோல காரியங்கள் விழக்கூடிய சமயத்தில் விழுவதையே நற்சகுனம் என்பார்கள். யாரோ ஒருவர் இன்னொருவரை அவரது பெயரை சொல்லி அழைக்கின்றார், அப்பெயர் வெற்றிக்குரிய பொருள் கொண்டதாக இருக்கின்றது என்றால் அது புறப்பட்டவர் இப்பெயரை செவியுற்றிருக்கக்கூடிய சமயங்களில் நமக்கு வெற்றி ஏற்படுகின்றது என்பதாக எண்ணிக்கொள்ள வேண்டும். அதுதான் நற்சகுனமாக இருக்கிறது. இதே ஒருத்தர் மருத்துவமனைக்காக வேண்டி செல்றாரு, ஆஸ்பத்திரிக்கு போய் நல்லா நம்ம படுத்து எந்திரிக்கணும், இல்லை அங்க போய் நோய்வாய்ப்பட்டிருக்குன்னு நினைக்க போறாங்க, போய் நம்ம பார்த்துட்டு என்னங்கிறது உடனே வந்துருவோம் அப்படின்னு நினைச்சு போறாங்க. அப்ப இவங்க செல்லக்கூடிய சமயங்கள்ல நல்ல பெயர்களை செவிமதிக்கின்றார்கள். சாலிம் எனக்குரிய ஒரு பெயர் இருக்குது. சாலிம் என்றால் சாந்தி அடைந்தவன் எனக்குரிய பொருளுடையது. சாந்தி அடைந்தவன், குணமடைந்தவன் எனக்குரிய பொருள்கள் உடையது. இப்ப இதை வந்து வெளியே கிளம்பக்கூடிய செல்லக்கூடிய சமயத்துல இந்த நோயாளி இந்த வார்த்தைகளை கேட்கிறார். யாரோ ஒருத்தவங்க சொல்லிக்கிறாங்க, அப்ப சாலிம் அப்படின்னு சொல்லி வளர்த்துட்டு இருக்காங்க. அதை இவர் கேட்டீங்க, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு குணத்தை கொடுப்பான் அப்படின்னு கூடிய எண்ணத்தை இவர் எண்ணிக்கொள்ளலாம். இது போன்ற நற்சகுனங்கள் என்பது இருக்கின்றது. அதே சமயத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ருடைய போர்க்களத்துடைய சமயம், இரண்டு போர்க்களங்கள் நடக்குது. அல்லாஹ் தஆலா இரண்டில் ஒன்றை உங்களுக்கு நான் வெற்றியாக்கி தருகின்றேன் என்பதாக சொல்கிறான். அப்ப இவங்க வெளியே கிளம்பி முதல் கூட்டத்தினரெல்லாம் அனுப்பிக்கிறாங்க. அது அபூ சுஃபியானுடைய தலைமையில கூட்டத்தை பிடிக்க முடியல போயிடுறாங்க. அதுல தோல்வி பெற்றது போல வந்துடுறாங்க சஹாபாக்கள். இரண்டாவது கூட்டம் பத்ருடைய போர்க்களம் ஏற்படக்கூடிய சமயம் அவ பார்க்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் யார் வர்றீங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் சஹாபாக்கள் நிக்க வச்சுட்டு எண்ணி பார்க்கிறாங்க. 313 சஹாபாக்கள் இருக்கிறாங்க.
அவ பார்த்து ரசூலுல்லாஹி சொன்னாங்க, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு வெற்றி வச்சிருக்கான் அப்படின்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, இந்த 313 எனக்கூடிய எண்ணிக்கை இருக்கின்றதே, இந்த எண்ணிக்கை அல்லாஹ் தஆலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட வெற்றியினுடைய எண்ணிக்கையாக இருக்குது. அதனால அல்லாஹ் நமக்கு வெற்றியை ஏற்படுத்தி தருவான் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ஒரு நல்ல வார்த்தைகளை கேட்கக்கூடிய சமயத்தில், ஒரு தேவைக்காக வேண்டி ஒரு மனிதன் புறப்படக்கூடிய சமயத்தில் முஜீப் வெற்றியாளர் என்றோ ராஷித் நல்வழி பெற்றவன் எனக்கூடிய இந்த வார்த்தைகளை அவன் செவிமடுக்கின்றான் என்றால் அந்த பெயரை கண்டு நீங்கள் என்ன செய்யலாம், சந்தோஷம் அடைந்து கொள்ளலாம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இந்த ஹதீஸ் வந்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், திர்மிதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பணியாளரை அனுப்பி வைக்கக்கூடிய சமயங்களில் இதுக்காச்சும் வேலைக்கு ஏதாச்சும் ஒண்ணு அனுப்பி வைக்கல, உன் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப அவருடைய பெயர்கள் நல்ல பெயர்களாக இருக்கக்கூடிய சமயங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷம் அடைவார்கள், ரொம்ப மகிழ்ச்சி அடைவார்கள். பிடிக்காத ஒரு பெயர்கள், அர்த்தம் இல்லாத ஒரு பெயர் தான், சரி அப்படியா, சரி போயிட்டு வாப்பா அப்படின்னு அந்த ஒரு மகிழ்ச்சி என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அந்த இடத்துல காணாம், எல்லாரும் அனுப்பிச்சிருப்பாங்க என்பதாக புரைதா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஒண்ணு வருது. இத அபுதாபியில் இடம்பெற்றிருக்கின்றது. அன்பிற்குரிய சகோதரர்களே, நற்சகுனம் என்பது நல்ல காரியங்களுக்காக வேண்டி நல்ல விதமான பெயர்களை நாம் செவிமடுக்கக்கூடிய சமயங்களில் அது நாம் பார்த்துக் கொள்ளலாம். அதே சமயத்துல சொல்றாங்க, நீங்க வந்து துர்ச்சகுணம் ஒண்ணு பார்க்கணும் அப்படின்னு மூன்று விஷயங்கள்ல தான் பார்க்கணும், நான்கு விஷயங்கள்ல பார்க்க சொல்றாங்க. நான்கு விஷயங்களில் துர்ச்சகுணம் என்று பார்க்கலாம். எந்தெந்த காரியங்கள்ல அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுக்குன்னு சொல்றாங்க, ஒண்ணு மனை, இரண்டாவது மனைவி, மூன்றாவது வாகனம், நான்காவது பணியாளர்கள். பணிக்கு சேர்க்கக்கூடிய அடிமை பெண்கள், அப்ப உள்ளது அடிமை பெண்களாக இருந்துச்சு, இவ பணியாளர்கள். இந்த நான்கு விஷயங்களையும் நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். அதை ரொம்ப வந்து நீங்க என்ன செய்யுங்க, ஆராய்ந்து அதை சரி வருமா கொள்ளுமாங்கிறத நீங்க பாத்துக்கீங்க. ஒரு வீடு வந்து நான் அந்த இதுலயும் பார்க்கறது எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது சொல்றாங்க.
அந்த வீடை வந்து ஒரு வீடை நாம் பார்க்கின்றோம், அதில் நல்ல வீடா அப்படின்னு பார்க்கணும்னா போய் கணக்கு போட்டு பார்த்து இது என் பேருக்கு இது ஒத்து வருமா என்ன ஆகுதுன்னு பாருங்க, அப்படி பார்க்கறது இல்லை. அந்த வீடை நாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் பார்க்கக்கூடியது எப்படி பார்க்கணுமா, இந்த வீடு காற்றோட்டம் உள்ள வீடா, எதிரிகளுடைய தாக்குதலுக்கு ஆளாகாமல் இருக்கக்கூடிய பாதுகாப்பான வீடா, அண்டை வீட்டார்கள் நல்ல மனிதர்களா, இதை பார்க்கணுமா. அப்புறம் பூமியுடைய அதுக்கு பண்ண நமக்கு இன்னைக்கு பார்க்கணும்னா கட்டிடங்களுடைய வல்லுநரை வைத்து பார்க்கலாம். இந்த பூமி வந்து வீடுகள் கட்டுவதற்குரிய தகுதிக்குரிய இடமா, தண்ணீர்கள் நல்ல தண்ணீர்கள் இருக்குமா, இந்த விஷயங்களைத்தான் நாம் ஆராய்ச்சி செய்து அதை நாம் பார்க்க வேண்டும். துர்ச்சகனமான இடம் இருக்கக்கூடியது, எதிரிகளுடைய பயங்கள் இருக்கக்கூடியதோ அல்லது கெட்ட மனிதர்கள் அண்டை வீட்டார்கள் தீய மனிதர்களாக இருக்கக்கூடிய இடங்களோ, இப்படி இருக்கக்கூடிய சமயங்களில் மரத்துத்தன்மையான பூமியோ இல்லை அல்லது உப்பு நீராக இருக்கக்கூடியது, நீர்கள் இல்லாத பூமியோ வறட்டு பூமியோ, இப்படி இருக்கக்கூடியதை நாம் வாங்கக்கூடாது. இந்த அளவிற்கு இதை நீங்கள் அங்க என்ன செய்யுங்க, பார்த்து வாங்குங்க அப்படின்னா. அதே போல வாகனத்தை பார்க்கக்கூடிய சமயத்தில் நமக்கு சரியான முறைகள் வருமா? வாகனத்துல செகண்ட் ஹேண்ட்ல வாங்குறாங்க இல்ல புதுசாக வாங்குறாங்க அப்படின்னா வாங்கணும்னா நம்ம ஊருடைய நிலைமைக்கு இங்க உள்ள சமயத்துல இது ஓட்டுறதுக்கு சரியான முறையில் இருக்குமா, இதனுடைய ஸ்பீடுடைய இதுல இருந்து எல்லா விஷயங்களும் அது நாம் பார்க்க வேண்டும். நம்முடைய சௌகரியங்களை பார்க்க வேண்டும். அதில் வந்து எல்லா விஷயத்தையும் நாம் உள்ளடக்கியதாக பார்க்கணும். போற நம்மளுடைய குடும்பம் எல்லாம் போறதுக்கு தகுந்தாப்புல வாகனமா இருக்குமா அப்படிங்கிறது எல்லாம் பார்த்து வாங்கணும். எது வாகனம் கிடைச்சி காசு இருக்குதுன்னு சொல்லி போட்டு நம்ம மாட்டுக்கு வாங்கி கொண்டு வந்து வச்சுட்டு லாஸ்ட்ல வந்துட்டு என்ன ஓட்ட முடியல, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, தள்ளி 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 தள்ளிட்டு கூடாது. இந்தியாவுக்கு வந்த விஷயங்கள் இருந்து அது தவிர்த்திருக்கணும். அதை நீங்கள் பார்த்து வாங்குங்கன்னா. மனைவி, கட்டக்கூடிய மனைவி, இந்த மனைவியை பார்க்கக்கூடிய சமயங்களில் அதையும் நாம் பார்த்து அதை தெரிஞ்சிட்டு திருமணம் முடிக்கணும். ஒரு மனைவியை, ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னால் அந்த பெண் குடும்பம் எப்படி, கோபுரம் எப்படி, அந்த பெண் ஒழுக்கம் உள்ள பெண்ணா, அந்த பெண் மார்க்கம் அறிந்த பெண்ணா, எல்லா குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய தன்மைகள் உள்ள பெண்ணா. ஏன்னா இன்னைக்கு பார்க்கலாம், கல்யாணம் முடிச்சுட்டு ஒரு குழந்தை தான் வந்துருவாங்க, தன்னுடைய கணவன் சேர்ந்து வாழ மாட்டாங்க, எப்ப பார்த்தாலும் சண்டையாக இருப்பாங்க, அனுசரித்து போகக்கூடிய ஒன்றை இருக்காது. குடும்பத்தில் வாழவே வழி இல்லாத குழந்தை பெண்களாக இருந்தக்கூடாது.
சில வீடுகளில் ஆண்கள் பெண்களாக இருப்பாங்க, பெண்கள் ஆண்களாக மாறிடுவாங்க. இந்த அளவுக்கு அடக்கி ஆளக்கூடிய சூழ்நிலைகள் வந்துடும். அனுசரித்து அனைவர் இரு நபர்களும் வாழக்கூடிய அந்த அளவிற்கு அடக்கமான பெண்களாக இருக்கிறார்கள், அதை பார்க்கணும். நான்காவதாக பணியாளர்கள். நமக்கு சேர்க்கக்கூடிய பணியாளர்களையும் அங்கேயும் வந்து நாம் என்ன செய்யலாம், நல்லவங்களா கெட்டவங்களாங்கன்னு நம்ம அங்க பார்க்கலாம். ஏன் அப்படின்னா பணியாளர்கள் நம்ம மாட்டுக்கு வேலைக்கு சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம நம்பி இருப்போம், எல்லாத்தையும் சுத்தம் பண்றதுக்கு பெட்ரூம் வரையும் சுத்தம் பண்றதுக்கு விட்டுருவோம். அவங்க வாட்டுக்கு வந்துக்கிட்டு ஏதாவது தவறான முறைகளில் நடந்து விட்டால், களவோ திருட்டோ அல்லது ஏனைய விஷயங்களோ நடந்து விட்டால், தவறுதலாக நடந்து விட்டால் பாதிப்பு நமக்குத்தான், அவங்களுக்கு இல்லை. அதனால அதுகளை நீங்கள் பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நான்கு விஷயங்களுக்கு நமக்கு சொல்லியிருக்காங்க. பாக்கி எந்த விஷயங்கள்லையும் துர்ச்சகுனம் என்பது கிடையாது. நீங்கள் அதற்கு என்ன செய்யலாம், நற்சகுனம் என்பது மட்டும்தான் இருக்கிறது என்பதையும் இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் விளங்க முடிகிறது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவர்களாக மாக்கி அருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.